ஒற்றுமை, ஜாதி மத பாகுபாடின்றி மக்கள் அனைவரும் ஒரே இடத்தில் கூடி பொங்கல் வைத்து உண்டு மகிழ்தல். பகிர்தல், அரிசி, வெல்லம், பால், நெய் போன்ற பொருட்களை அனைவரும் பங்களித்து பெரிய மண் பானைகளில் பொங்கலிட்டு பகிர்ந்து கொள்வர். பண்பாடு, தமிழர் திருநாளான தைப்பொங்கலை சமூக சமத்துவத்துடன் கொண்டாடும் ஒரு மதியான முயற்சியாகும். இப்பொழுது மத தலைவர்கள் சமத்துவ பொங்கலை தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் ஜெபிப்போம். நான் என்னவாக மாற வேண்டும்? நான் ஒரு சமுதாய சிற்பியாக சமுதாயத்தை
கேர்கம்பியிலிருந்து வந்திருக்கக்கூடிய திரு செல்லபாபு அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். கிரீன்வேலி பள்ளியினுடைய முதல்வர் அவர்களுக்கு பதிலாக வருகை தந்திருக்கக்கூடிய ரொட்டேரியன் ஆனந்தன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். குத்து விளக்கேற்றும் நிகழ்ச்சி அனைத்து மத
எளியோர் நெஞ்சம் தனிலே ஒளியாமிரையே வாராய். நீரும் மழையும் மொழியாய், பூவும் கனியும் மொழியாய், நீரும் மழையும் முகிலாய், பூவும் கனியும் மொழியாய், உயிரும் உருவும் உன்னால், வளமும் வாழ்வும் உன்னால். ஒளியே எழிலே வருக, ஒளியே எழிலே வருக.
நோக்கமாக கொண்டது. மத நல்லிணக்கம் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற நமது நாட்டின் கொள்கையை வலுப்படுத்துகின்றது. பசுமை சமத்துவம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தி கிறிஸ்து, இந்து, முஸ்லிம் அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தை கொண்டது. இந்த மூன்று விழாக்களும் நமது சமூகத்தின் நல்லியல்புகளை பிரதிபலிக்கின்றது. அன்று அதியமான் தனக்கு கிடைத்த அரிய நெல்லிக்கனியை ஔவைக்கு கொடுத்து தமிழ் மொழி நீண்ட நாள் வாழ வேண்டுமென்று நினைத்தார். இது நட்பு மற்றும் பிறர் நலனின் அக்கறை பற்றி தெளிவாக எடுத்துரைக்கின்றது. அதேபோல் எலுமிச்சம்பழம் என்பது நம்மை சுற்றி நேர்மறை எண்ணங்களை ஏற்படுத்துகின்றது. எனவே இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் தன்னலமற்ற ஈகை, பிறர் தேவைகளை நிறைவேற்றுவது, சமூக கடமை ஆகிய நற்பண்புகளை தன்னகத்தே கொண்டுள்ளனர். அதனை மேலும் மேலும் வளர்த்து கொண்டு நம் சமூகம் வளர்ச்சி பெற நீண்ட நாள் உழைக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தும் விதமாக எம் தாளாளர் மற்றும் சமூக சிற்பிகள் நெல்லிக்கனியையும் எலுமிச்சம் பழத்தையும் நம் சிறப்பு விருந்தினர்களுக்கு அடையாளமாக கொடுத்து இவ்விழாவினை துவக்குவோம்.
மற்றும் மக்கள் நலனுக்காக அக்கறையுடன் கிறிஸ்தவ மத மக்களின் ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிகாட்டியாக திகழும் நமது மறைமாவட்ட முதன்மை குரு அருட்பணி கிறிஸ்டோபர் கிறிஸ்டோபர் லாரன்ஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்து தர்மத்தின் உயரிய கொள்கைகளையும் அன்பு, அறம், ஒற்றுமை போன்ற மனிதநேய மதிப்பெண் மதிப்புகளையும் ஞானமிகு போதனைகளையும் மக்களுக்கு வழங்கி சமுதாய நலனுக்காக சேவையாற்றி வரும் உதகை ராமகிருஷ்ண மட தலைவர் ராகவேஷான நந்தாஜி மகராஜ் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த சிறப்பான நிகழ்வில் இஸ்லாமிய மார்க்கத்தின் உயரிய போதனைகளையும் ஒற்றுமை, அமைதி, மனிதநேயம் போன்ற மதிப்பீடுகளையும் சமூகத்தில் பறைசாற்ற வரும் முஸ்லிம் மத தலைவர் மௌலானா அப்துல் காதர் அவர்களை அன்புடனும் பெருமையுடனும் வரவேற்கிறோம். சமூக நலனுக்காக அவர்கள் ஆற்றும் அர்ப்பணிப்பு சேவை நம் அனைவருக்கும் ஒரு சிறந்த முன்னுதாரணமாக விளங்குகிறது.
You all for this triple celebration. Our hearts are puffed with pride to welcome Brother Shanmugam from the Brahma Kumaris community. Welcome you, dear brother. Our hearts are filled with love to welcome Mister Tyagarajan, the head of Y B A. A kind-hearted man willing to serve mankind, a philanthropist, we welcome you, Mister Alvas, the Chief Functionary Secretary of Nava Group, started in nineteen fifty-two. He is the safeguarder of the tribal people and is oriented towards the welfare and well-being of them. We extend a warm welcome to you, dear sir.
Sister Stella Balthazar, F M M, a humble, compassionate, and a courageous leader known for her tireless service to the marginalized, who is truly a Bharata Kanda, Bharati Kanda Pudumai Pen, known for her visionary thoughts and brave actions. We are privileged, privileged by your gracious presence. Welcome, dear sister.
எங்கள் அன்புக்கு சொந்தக்காரரான ஃபாதர் அமிர்தராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். எம் தாளாளர் சிஸ்டர் லல்லி எஃப் எம் எம் அவர்கள் அயல் நாடுகள் சென்று வந்த ஆரம்பிக்க சிந்தனையாளரும் இவ்விழா ஒருங்கிணைப்பாளருமான சிஸ்டர் லல்லி அவர்களை இன்முகத்துடன் வரவேற்கின்றோம். வருக வருக. புனித லூக்கா ஆலய தலைவர் அருட்பணியாளர் திரு பிரபு சந்திரமோகன் சமூக பணியும் ஆற்றி வருபவர். முயற்சியும் பயிற்சியும் சுவாசமாய் கொண்டு வியர்வையும் வேலையும் நேசமாய் கொண்டு பெருந்தன்மையுடன் பெருவாழ்வு வாழ்ந்து வரும் திரு பிரபு சந்திரமோகன் அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கின்றோம்.
இறையன்பில் மக்களை வழிநடத்துபவர், மறை உரையில் குறைகளை களைபவர். கோத்தகிரி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலத்தின் பங்கு தந்தை அருட்பணி அமிர்தராஜ் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். திட்டமிட்டு செயல்படுபவர், அணுகுவதற்கு எளியவர், பணிக்கு தம்மை அர்ப்பணிப்பவர். நீலகிரி தனியார் பள்ளிகளின் சங்க தலைவர் திரு கங்காதரன் இருந்து வரவேற்கின்றோம். லேர்னிங் பை டூயிங், செயல்பாட்டின் மூலம் கற்றல் என்பதன் கவனம் செலுத்துபவர். கலாச்சார பாரம்பரிய மதிப்பீடுகளை நவீன கற்பித்தலுடன் வழங்கி வருபவர். கோத்தகிரி ஐசிஎஸ் பள்ளியின் நிறுவனர் மற்றும் தலைவர் டி செந்தில் ரங்கராஜ் அவர்களை கனிவுடன் வரவேற்கின்றோம்.